நேராக யமலோகத்துக்கு தூர்வாசரை இன்வைட் பண்ணுறாரு யம தர்மராஜா. வாங்க அப்படின்னா கோபக்காரர் நேராக எல்லாத்தையும் இதுதான் கும்பிபாத நரகம், இதுதான் அது இது சீழு ரத்தம் எல்லாம் ஓடுறதுன்ட்டு அப்படியே எல்லாத்தையும் பார்த்துன்னு வர்றாரு. அவர் எல்லாத்தையும் இப்படிலாம் நரகம் இருக்குதா, இவ்வளோ பாவம் பண்ணுறாரு எல்லாத்தையும் பெரிய அம்பாளுடைய உபாசகர், குரோத பட்டாரகர் தூர்வாசர் இல்லையா? அவர் பார்த்துட்டு இப்படி இப்படி எட்டி பார்க்குறாரு. அப்படி பார்த்துட்டு யம தர்மராஜன்கிட்ட சித்திரகுப்தன் இன்னொருத்தனை வந்து, ராஜா ரெண்டு நரகம் காணா போச்சு. ஆடா, யமலோகத்தில் யமபட்டினத்தில் ரெண்டு நரகம் காணா போச்சா, இது என்னடா அது? மூணாவது வந்தவன் சொன்னான், அந்த தூர்வாசர் எட்டி பார்த்தாரு, அவருடைய உபதியினுடைய துகள் அங்கே விழுந்தது, உத்ராட்சம் விழுந்தது, நரகம் காணா போச்சுன்னு. முதல்ல ஒரு வெளில அனுப்பிச்சிருப்பா, எல்லா நரகம் காணா போனால் நமக்கு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி என்னன்னு கேட்டால், நரகமே காணா போகுதுன்னா அந்த துர்வாசர் அம்பாளை எப்படிலாம் உபாசனை பண்ணியிருப்பார், எப்படிலாம் வழிபட்டிருப்பார், எப்படிலாம்.